ஓம் சிவாய நம. விநாயகரை பற்றி பேசும் பொழுது விநாயகருக்கு கையில் அங்குசம் இருக்கிறது, அது இதன் காரணமாகத்தான் இருக்கிறது, அவரின் பெரிய காதுகள் இதைத்தான் குறிக்கிறது அப்படின்னு பல பல விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி யாருமே அதிகமாக பேசுவதில்லை, அதுதான் அவரின் தும்பிக்கை. அவரின் தும்பிக்கை நமது நம்பிக்கைக்கு அடையாளம் என்று சொல்வதெல்லாம் சரிதான். ஆனால் ஏன் விநாயகரின் தும்பிக்கை மிகவும் நீண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். மூச்சை நன்றாக ஆழமாக இழுத்து நீண்டு விடணும் அப்படின்றதுக்காகத்தான் அவரின் தும்பிக்கை மிகவும் நீளமாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் யானைகள் நீண்ட காலம் வாழும் உயிரினங்களில் ஒன்றாக இருக்கிறது. ஆக என்ன நடந்தாலும் இப்பொழுதிருந்தே ஒரு நாளைக்கு ஒரு நிமிடமோ இரண்டு நிமிடமாவது கொஞ்சம் முயற்சி செய்து பார்ப்போம். நீண்ட மூச்சை இழுத்து நீண்ட மூச்சை விடுவதற்கு. ஓம் சிவாய நம.